செல்வம் பெருக வெள்ளிக்கிழமையில் இதை செய்யுங்கள். இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அத்தியாவசியமான தேவையாகிவிட்ட ஒன்று பணம். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்றாலும் பணம் இல்லையேல் இவ்வுலகில் வாழ்வது என்பது கடினம்தான் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகைக்கு உரிய மங்களகரமான நாளாகவும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகின்றது. பிற நாட்களைக் காட்டிலும் இந்த நாள் புனிதம் நிறைந்த நாளாகும். ஒரு வீட்டில் செல்வங்கள் தொடர்ந்து சேர்வதற்கு அங்கு மகாலட்சுமியின் அனுகிரகம் தேவை. எனவே அன்றைய தினத்தில் மகாலட்சுமி விரதமிருந்து வழிபட்டால் மகத்தான பலன்களை பெறலாம். வாழ்க்கையில் எல்லா குணநலங்களையும் பெறுவதோடு மட்டுமல்லாமல் பணம், பொருள் எனும் செல்வங்களை பெறுவதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும் நபர்களுக்கு இயல்பாகவே மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கிறது. இவர்கள் சாதாரணமாகவே விளக்கேற்றி பூஜை செய்து வந்தால் சகல சௌபாக்கியங்களையும் நாளடைவில் அடைந்து விடுவார்கள். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியாதவர்கள் சூரிய உதயத்தின் பொழுதாவது எழ வேண்டும். சூரியன் உதயமாகும் முன் எழுவதுதான் ஒரு மனிதனுக்கு சிறந்த நற்குணங்களையும் செல்வத்தையும் அளிக்கும். வெள்ளிக்கிழமையின் சிறப்பு. செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தனலாபம் கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுவதும் புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் விலகிவிடும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதன் மூலம் உங்கள் அனைவருக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் Vinayagar க்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். அதேபோல் அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவதும் மிக சிறந்த பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரன் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகர், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளை ஒருங்கே பெறலாம். லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று அவளுக்கு அம்சமாக விளங்கும் உப்பை நாம் வணங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைப்பதோடு நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்பொழுது நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை.
கடன் இல்லாமல் மாதம் மாதம் வரும் சம்பளத்துக்குள் குடும்பம் நடத்தி இப்போது இருக்கும் வசதிகள் போதுமானது என்னும் மன நிறைவுடன் வாழ்ந்தால் நீங்கள் உலகில் மிகப்பெரிய பணக்காரர். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை நேசித்தால் நீங்கள் உலகில் கவர்ச்சியான நபர். உங்கள் பிள்ளைகள் உங்களை ஆதர்சமாக நினைத்தால் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார். அந்த அங்கிள் மாதிரி நீயும் வாழ்க்கையில் நல்லா வரணும் என அண்டை வீட்டு தாய்மார்கள் தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொன்னால் நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ. ஏதாவது பிரச்சனை என்றால் அதை தீர்க்க உங்கள் அண்டை அயலார் உற்றார் உறவினர் உங்களை நாடி வந்தால் நீங்கள் ஒரு தலைவன். உங்களை நேரில் பார்க்காதவர்களும் உங்களை மதித்தால் நீங்கள் ஒரு பிரபலம். அழியும் நிலையில் இருக்கும் ஒருவருக்கு எந்த பலனையும் எதிர்பாராமல் உதவி அவரை மீட்டெடுத்தால் நீங்கள் கடவுள். இதையெல்லாம் செய்ய பெரிய அளவில் பணமோ செல்வாக்கோ அவசியமில்லை என்பது மிகப்பெரிய உண்மை. ஆகையால் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவார் திருச்செந்தூர் முருகர். கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளை பொழுது நல்லபடி Murugan அருளால் உள்ளபடி விடியட்டுமே. நல்ல விடியல் என்று துவண்டு போகாமல் தோல்வி பயணத்தை வென்று ஓம் சரவணபவ.